சுவையான மற்றும் மொறுமொறுப்பான ஃபிஷ் ஃபிங்கர், அதாவது ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் வீட்டிலேயே எளிதாக செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: மீன் இருநூற்று ஐம்பது கிராம், முள்ளில்லாத மீன் துண்டுகள், வஞ்சரம் அல்லது போன்லெஸ் மீன் சிறந்தது. இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, எலுமிச்சை சாறு ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, முட்டை ஒன்று நன்றாக அடித்தது, மைதா மாவு கால் கப், சோள மாவு அதாவது கார்ன்ஃப்ளவர் இரண்டு டேபிள் ஸ்பூன், பிரெட் தூள் ஒரு கப், எண்ணெய் பொரிப்பதற்கு தேவையான அளவு. செய்முறை: முதலில் மீனை நன்கு கழுவி நீளமான விரல் போன்ற துண்டுகளாக ஃபிங்கர்ஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளவும். ஊற வைத்தல் அதாவது மேரினேஷன். ஒரு பாத்திரத்தில் மீன் துண்டுகளை எடுத்துக்கொண்டு அதில் இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், எலுமிச்சைச் சாறு மற்றும் உப்பு சேர்த்து நன்கு கலந்து இருபது முதல் முப்பது நிமிடங்கள் ஊற வைக்கவும். மாவு கலவை: ஒரு தட்டில் மைதா மாவு மற்றும் சோள மாவை கலந்து வைத்துக் கொள்ளவும். மற்றொரு கிண்ணத்தில் முட்டையை அடித்து வைக்கவும். மூன்றாவது தட்டில் பிரெட் தூளை வைத்துக் கொள்ளவும். கோட்டிங் அதாவது கோட்டிங். ஊற வைத்த மீன் துண்டை முதலில் மாவு கலவையில் பிரட்டி எடுக்கவும். பின்பு அதனை முட்டை கலவையில் நனைக்கவும். இறுதியாக பிரெட் தூளில் போட்டு எல்லா பக்கமும் படுமாறு நன்கு உருட்டி எடுக்கவும். பொரித்தல்: வாணலியில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் தயார் செய்த மீன் துண்டுகளை மிதமான தீயை வைத்து பொன்னிறமாகும் வரை பொரித்து எடுக்கவும். குறிப்பு: மீன் துண்டுகளை பிரெட் தூளில் பிரட்டிய பிறகு பத்து நிமிடம் ஃப்ரிட்ஜில் வைத்து எடுத்தால் பொரிக்கும்போது பிரெட் தூள் உதிராமல் அழகாக வரும்.